பாலக்கோடு அருகே அரசு பள்ளியில் கம்ப்யூட்டர் மற்றும் பிரிண்டரை திருடிச் சென்ற ஐந்து பேர் கைது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த சோமனஅள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருபவர் வெங்கடேசன். இவர் கடந்த ஒன்றாம் தேதி சனிக்கிழமையன்று பள்ளி முடிந்து மாலை தலைமை ஆசிரியர் அறையை பூட்டிவிட்டு சென்றார். மீண்டும் திங்கட்கிழமை காலை வந்து பார்த்தபோது தலைமை ஆசிரியரின் அறையின் கதவு உடைக்கப்பட்டு முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கம்ப்யூட்டர், பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பிரிண்டர் மற்றும் மைக் செட் உள்ளிட்ட மொத்தம் நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து பாலக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் தருமபுரி அடுத்த முடைக்கேரி கிராமத்தைச் சேர்ந்த யாககுமார், பாப்பாரப்பட்டி அடுத்த கிட்டப்பட்டியைச் சேர்ந்த பரத்குமார், செக்கோடியைச் சேர்ந்த பார்த்தசாரதி, சஜல் அள்ளியைச் சேர்ந்த ரமேஷ், பாடியைச் சேர்ந்த பதினெட்டு வயது சிறுவன் உள்ளிட்ட ஐந்து பேரை போலீசார் கைது செய்து விசாரணை செய்தனர். இதில் இவர்கள் ஐந்து பேரும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து இவர்கள் ஐந்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி சிறையில் அடைத்தனர்.